தமிழக காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சிங்கள படையினர் மீது வழக்கு தொடர்ந்து கைது செய்ய வேண்டுமென அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். வங்கக்கடலில் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழ்நாடு மற்றும் காரைக்கால் மீனவர்கள் 13 பேர் மீது நேற்று துப்பாக்கிச்சூடு நடத்தி இலங்கை கடற்படை கைது செய்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் இரு மீனவர்கள் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியது தொடர்பான ஒளிப்பதிவு காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இதனிடையே இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்களின் குடும்பத்தினர் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை அம்மாநில தலைமைச் செயலகத்தில் சந்தித்தனர். அப்போது கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி கண்ணீர் மல்க அவரிடம் கோரிக்கை விடுத்தனர்.
மதியத்தில் பேசிட்டு இருக்கோம். நண்பர்கள் சொல்லி பேசி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
இதனிடையே பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தமிழக காரைக்கால் மீனவர்கள் மீது சிங்கள கடற்படை நடத்தியுள்ள கொடூர தாக்குதலும் கைது நடவடிக்கையும் கண்டிக்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்ற இந்திய இலங்கை கூட்டு பணிக்குழு கூட்டத்திலும் அதைத் தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கை அதிபர் அனுரா திசநாயக்கே சந்தித்து பேசிய போதும் எல்லை தாண்டி மீன்பிடிக்கும் மீனவர்களை கருணையுடன் நடத்த வேண்டும், அவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தக்கூடாது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அந்த முடிவுக்கு முற்றிலும் மாறாக மீனவர்கள் மீது சிங்கள கடற்படையினர் தாக்குதல் நடத்தியிருப்பதை மன்னிக்க முடியாது. தமிழக மீனவர்கள் மீதான எந்த நடவடிக்கையையும் இலங்கை அரசு சட்டத்தின்படியோ தர்மத்தின்படியோ மேற்கொள்வதில்லை. மாறாக இனப்பகையின் அடிப்படையில்தான் தீர்மானிக்கிறது. அதனால்தான் கடந்த சில மாதங்களில் மட்டும் சுமார் 50 மீனவர்களுக்கு சிறை தண்டனையையும் கோடிக்கணக்கில் அபராதத்தையும் இலங்கை அரசு விதித்திருக்கிறது. இலங்கை அரசுக்கு வேண்டுகோள்கள் விடுப்பதன் மூலம் இத்தகைய நடவடிக்கைகளை நிறுத்த முடியாது. இலங்கைக்கு அதன் மொழியில் பதில் கூறினால்தான் புரியும். தமிழக மீனவர்கள் மீது சிங்கள படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூடு இந்தியாவின் இறையாண்மை மீது நடத்தப்பட்ட தாக்குதலாகும். இதற்கு காரணமான சிங்கள படையினர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.